ஹரி ஓம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். குரு சரணம். கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணமதில் நினைவாகி இதயமதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல் யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநாதனின் தாளே போற்றி, என் குருநாதனின் தாளே போற்றி. ஐந்திலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் சரணம். சித்தர் காப்பு. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தரும் முக்கியமா மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. அல்லல்போம் வல்வினைபோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைபோம் போகா துயரம்போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வக் கணபதியை கைதொழுதுகால். அற்புத விநாயகர்தம் ஆசிரியர் பாவூரியே சொற்பொருளின் குற்றமின்றி சொல்லவே முற்படு சிறு சொற்பொருளெல்லாம் கடந்து தூதாமை ஞானமிகு கற்பக விநாயகர் என்றால் காப்பு. துதிப்போர்க்கு விரணிபோம் துன்பம்போம் நெஞ்சில் வதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிஷ்டயங்கை கொடும் மின்னர்வள்ளுள் கந்தர் சஷ்டி கவசந்தனை. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட மறைதந்த பிரம்மனாட மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட கோணாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகருமாட நரை தும்பையிருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட எனை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே எனையின்ற தில்லைவாழ் நடராஜனே. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தக்ஷிணாமூர்த்தி. அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நாம் பூஜை முறைகள் பற்றி காண இருக்கின்றோம். பொதுவாக ஆன்மீகம் என்றால் நித்திய பூஜைகளை நாம் அனுஷ்டிக்க வேண்டும் என்ற ஆகம விதிப்படி சில நியமங்கள் உண்டு. அதைத்தான் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். சிவாகமப்படி எந்த பூஜையை எடுத்துக்கொண்டாலும் பஞ்சாசனம் பஞ்சாவரணமேதான் வரும். சிவாகமத்தில் பஞ்சாவரண பூஜை விசேஷமாக உண்டு. சாக்தம் முதலான மற்ற சாஸ்திரங்களில் சப்தாவரண பூஜை, நவாரண பூஜைகள் உண்டு. இங்கே விசேஷமாக கொள்ளப்படுகிறது பஞ்சாவரண பூஜை. பஞ்சாசனம், அதன்மேல் பஞ்சாவரண பூஜை நிகழும். ஆத்மார்த்தமாகவோ பரமார்த்தமாகவோ எப்படி பூஜை செய்தாலும் குறிப்பிட்ட முறையை கொண்டே செய்வார்கள். பஞ்ச ஆசனம் என்பது ஐந்து ஆசனங்களின் மேல் இறைவன் இருப்பதாக கொள்வது. முதலாவதாக ஆனந்தாசனம், அதற்கு மேல் சிம்மாசனம், அதற்கு மேல் யோகாசனம், அதற்கு மேல் பத்மாசனம், அதற்கு மேல் விமலாசனம். இந்த ஐந்து ஆசனங்களு ஆசனங்களுக்கு மேல் இறைவன் இருக்கிறான். இதை உணர்ந்து பூஜை செய்ய வேண்டும். அந்த ஆசனங்களுடைய வடிவங்கள் தனித்தனியே குறிப்பிடப்பட்டுள்ளன. அந்த ஆசனங்களில் யார் யார் இருக்கிறார்கள் என்பதையும் அந்த ஆசனங்கள் எந்த நிலைமையில் உள்ளன என்பதையும் ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். பிருத்திவி முதற்கொண்டு சிவ தத்துவம் ஈராக முப்பத்தி ஆறு தத்துவங்களுக்கு மேல் இருக்கிறான் இறைவன். அந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களுக்கு உட்பட்டவை இந்த ஐந்து ஆசனங்கள் என்பதை ஆச்சாரியன் முதற்கண் நினைத்து கொள்ள வேண்டும். அவன் நிற்கும் நிலை, இறைவன் இருக்கும் இடம் என்பதை உணர்கிற போது முப்பத்தி ஆறு தத்துவங்களுக்கு மேல் இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்ந்து வழிபாடு செய்ய வேண்டும். இதைத்தான் ஸ்தித்யாதி குடிலாபர்யந்தம் என்றார். குடிலா சக்தி என்பது பராசக்தி. இன்றும் குடில் என்று ஆசிரமம் என்று பெயர் வைத்து அழைக்கப்படுகின்ற அத்தனை குடில்களிலும் பராசக்தியே ஆண்டு கொண்டு வருகின்றாள். குடிலா சக்தி என்பது பராசக்தியே தான். ஸ்திதி என்பது பிருத்திவி, ஆதார சக்தி என்று நாம் கூறுவோம். இதற்கு பஞ்ச ஆசன பூஜை என்று பெயர். இதற்குள் எல்லா தத்துவங்களும் அடங்கி விடுகின்றன. இன்ன இன்ன தத்துவங்கள் வரை இன்ன இன்ன ஆசனம் அமைந்திருக்கிறது என்பதை கிரந்தங்கள் விரிவாக கூறுகின்றன. ஐந்து ஆசனங்களுக்கு மேல் இருக்கிற இறைவனை எவ்வாறு பார்க்க வேண்டும் என்றால், அவனை மந்திரமாக ஆக்கி, நிஷ்கலமான மூர்த்தியை ஸ்கலமாக ஆக்கி, மந்திரமயமான சரீரம் உடையவராக ஆக்கி வழிபாடு பண்ண வேண்டும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. இறைவனுக்கு நம்மை போன்ற மாமிச தாதுக்களாலான சரீரம் கிடையாது. பூஜைகளுக்கு பிரதானமாக இருப்பது நியாசம். சாக்தத்திலும் சரி, வைஷ் வைஷ்ணவத்திலும் சரி, சிவாகமத்திலும் சரி, நியாசம் இல்லாத பூஜை இல்லை. நியாசம் வினா பவத் மூக என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்ற காரணத்தால் பூஜையில் நியாசம் மிகவும் சிறந்ததாக விளங்குகிறது. இந்த நியாசத்தின் வழியாக இறைவனுக்கு கை கால் அங்கங்களோடு கூடிய உருவத்தை கற்பனை பண்ணி பூஜை செய்ய வேண்டும். முதலாவதாக ஸ்தூலமான கற்பனை பண்ணும் நியாசம். ஈசானம் முதலான மகா மந்திரங்கள் ஐந்தையும் அவனுக்கு தலை, கண்டம், மார்பு, நாபி, கால் ஆக எண்ணி அவற்றோடு ஐந்து கலைகளையும் சேர்த்து அந்த உருவத்தை கெட்டியாக்குகிறார்கள். நிவிருத்தியாதி ஜானுபரியந்தம் என்று இதை கூறுகிறார்கள். நிவிருத்தி கலை என்பது இறைவனுடைய முழங்கால் வரையிலும் உள்ள அவயங்களாக இருக்கிறது. அதற்கு மேல் நாபி வரையில் பிரதிஷ்டா கலை இருக்கிறது. அதற்கு மேல் ஹிருதயம் வரையில் வித்யா கலை இருக்கிறது. அதற்கு மேல் கண்டம் வரையிலும் சாந்தி கலையும், அதற்கு மேல் சாந்தியாதீத கலையும் ஆகிய வடிவம் தோன்றுகிறது என்று ஸ்தூலமாக கற்பனை செய்ய வேண்டும். அதன் பிறகு அஷ்டத்ரிம்சத் கலான்யாசம், முப்பத்தி எட்டு மகா மந்திரங்களினால் தொடுக்கப்பட்ட நியாசத்தை இறைவனுடைய நுட்பமான அவயங்கள் கூறுகின்றன. அதற்கு மேல் மாத்ருகா நியாசம் என்ற இன்றியமையாத நியாசத்தை இறைவனுக்கு செய்ய வேண்டும். இதில் என்ன கூறுகிறார்கள் என்றால், மூலாதாரம் என்று ஒரு ஸ்தானம். இந்த மூலாதார ஸ்தானத்தில் நான்கு இதழ்களோடு கூடிய ஒரு கமலம், வ ச ஷ ஹ என்ற அட்சரங்கள் அவற்றில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்மேல் சித்திரலட்சுமி, வல்லபை என்ற இரண்டு சக்திகளோடு மகா கணபதி விளங்குகிறார். இது மாதிரி ஆறு ஆதாரங்களுக்கும் லட்சண லட்சணங்கள் இருக்கின்றன. அடுத்தபடியாக உள்ள மேல் ஸ்தானத்தில் பிரம்மா, காயத்ரி, சாவித்ரி என்ற இரண்டு சக்திகளோடு விளங்குகிறார். பிரம்மாவானவர் காயத்ரி, சாவித்ரி என்ற இரண்டு சக்திகளோடு விளங்குகிறார். அதில் ஆறு அக்ஷரங்கள் இருக்கின்றன. இது சுவாதிஷ்டானம். அதன் மேல் மகாவிஷ்ணு, அவருக்கு பத்து அட்சரங்களோடு கூடிய நிலை இருக்கிறது. லக்ஷ்மி, தரை என்ற இரண்டு சக்திகளோடு இதயமாகிற இடத்தின்கண் மணிபூரக ஆசனத்தில் பத்து அட்சரங்களோடு விஷ்ணு விளங்குகிறார். அதற்கு மேல் அநாகதம் என்னும் ஸ்தானத்தில் கா முதலான அட்சரங்களோடு கூடிய கமலத்தில் பரமேஸ்வரன், கௌரி, அம்பிகை என்னும் இரண்டு சக்திகளோடு விளங்குவதாக கல்பித்து கொள்ள வேண்டும். அதற்கு மேலே விஷுத்தி என்ற ஸ்தானம் இருக்கிறது. அந்த ஸ்தானத்தில் பதினாறு இதழோடு கூடிய கமலம், அகராதி பதினாறு அட்சரங்கள் பதித்த கமலத்தில் உன்மாதினி, வாக்வாதினி என்னும் சக்திகளோடு பரமேஸ்வரன் விளங்குகிறான் என்று கல்பித்து கொள்ள வேண்டும். அதற்கு மேலே ஆக்னே என்னும் ஸ்தானத்தில் இரண்டு அட்சரங்கள் இரண்டு இதழ்களோடு கூடிய கமலத்தில் பராசக்தியுடன் பரமசிவன் எழுந்தருளியிருக்கிறான்.
அந்தர் மாத்ருகா நியாசம் என்னும் இதை உணர்ந்து இறைவனுடைய உள்ளே மூலாதாரம் முதல் பிரம்மரந்திரம் வரையில் உள்ள நிலையை அமைத்து இந்த அட்சரங்களை எல்லாம் பதிய வைக்க வேண்டும். பிறகு பகிர்மாத்ருகா நியாசம் என்பதன் மூலமாக வெளியில் உள்ள ஆகாரத்தையும் அமைத்து கொள்ள வேண்டும். அப்புறம் வித்யா தேசம் என்று ஒன்று உண்டு. அதன் மூலம் இறைவனை தியானம் செய்ய வேண்டும் என்பர். பூஜைக்கு இன்றியமையாதவை நான்கு. ஒன்று பூஜை, இரண்டு தியானம், மூன்று ஜபம், நான்கு ஹோமம். பூஜையை பற்றி பார்த்தோம். தியான பகுதியைத்தான் முக்கியமாக வற்புறுத்தி இருக்கிறார்கள். இறைவன் சித் முதற்கொண்டு குடிலா சக்தி பரியந்தமான ஐந்து ஆசனங்களின் மேல் இருக்கின்றான். மந்திரங்களாலான சரீரத்தோடு விளங்குகிறான். இறைவனுடைய திவ்ய மங்கள சருவம் சுத்த ஸ்படிகம் போல இருக்கிறது. அவன் பதினாறு வயதுடைய இளைஞனாக இருக்கிறான். ஈஸ்வரன் ஐந்து முகமுடையவனாக இருக்கிறான். சர்வதோமுகமாக இருக்கக்கூடிய அவனுக்கு ஐந்து முகம் என்று குறிப்பிடுவது மந்திரமுகமான முகங்களைத்தான். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்ற இந்த மந்திர முகங்களே இந்த ஆகமத்துக்கு இன்றியமையாதவை. இத்துடன் இன்னும் ஆறு மந்திரங்கள் சேர்ந்தால் அவற்றை சம்ஹிதா மந்திரங்கள் என்று பெயர். இந்த சம்ஹிதா மந்திரங்களுடன் முன்னால் ஓர் எழுத்து சேர்த்தால் அதற்கு பிராசாதம் என்று பெயர். எவ்வளவு பெரிய யானையாக இருந்தாலும் எவ்வாறு பாகனுக்கு கட்டுப்பட்டு வருகிறதோ அதைப்போல் மந்திரமயமான ஆச்சாரியனிடத்தில் இறைவன் கட்டுப்பட்டு வருகிறான். அவனுடைய பக்திக்கு வசப்பட்டு வா என்றால் வருகிறான், போ என்றால் போகிறான். பாவனா முத்திரைகளினால் இப்படி கல்பனை பண்ண வேண்டும். மன ஏவ மனுஷ்யானாம் காரணம் பந்த மோட்சையோ என்கிறார்கள் அல்லவா? மனத்தினால் எல்லாவற்றையும் கல்பனை பண்ண வேண்டும். இறைவனுடைய ஒவ்வொரு முகத்துக்கும் மும்மூன்று கண்கள், அவனுக்கு திரிலோசனன் என்று பெயர். பிறகு இறைவனுடைய ஆயுதங்களை தியானிக்க வேண்டும். அவன் கைகளில் எது எது எதில் என்ன என்ன ஆயுதங்கள் இருக்கின்றன என்ற விவரம் இருக்கிறது. இப்படி இறைவனை தியானம் பண்ணுகிற போது சர்வ அலங்கார பூஷிதனாக தியானிக்க வேண்டும். லிங்க ரூபமாக இருக்கும் இடத்தில் அந்த லிங்க புத்தி விட்டு கல்பனை செய்து கொண்டு பூஜை பண்ண வேண்டும். லட்சியம்தான் தெரிய வேண்டுமே தவிர மற்ற சாதனம் ஒன்றும் அவனுக்கு தெரியக்கூடாது. லட்சியமான பக்தி இவனுக்கு நிலைத்து வர வேண்டுமானால் லிங்க புத்தி ஒழிந்து அவன் சர்வேஸ்வரன் என்ற நினைப்பே வர வேண்டும். அதற்கு மேல் ஈஸ்வரனை இந்த இடத்தில் ஆவாகனம் பண்ணுவதற்கான சில மந்திரங்கள் சொல்லப்படும்.
நியாசத்தால் பகவானுடைய அவயவங்களை கல்பனை செய்து கொண்டு பூர்ணமாக அந்த அவயங்கள் வந்துவிட்டதாக தியானத்தில் நினைத்து பார்த்த பிறகு அவனுக்கு ஆவாகனம் செய்ய வேண்டும். மூர்த்திக்கு இயல்பாக உருவமில்லை. தியானம் மிகவும் அவசியம். தியானத்தால் அந்த மூர்த்தி கண்ணுக்குள் நிற்க வேண்டும். அந்த தியானத்துக்கு சில ஸ்லோகங்கள் இருக்கின்றன. ஒரு சின்ன ஸ்லோகம் பாலகணபதியின் உருவ வருணையை சொல்கிறது. கையில் கதலீபம், மோதகம் இவற்றுடன் இருக்கிறாராம். எவ்வளவு அழகான நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறது பாருங்கள். இப்படி தியானம் செய்தால் என் விநாயகர் துதிக்கோடு நம்முன் வரமாட்டார்? ஏன் வரமாட்டார்? கண்டிப்பாக வருவார். மந்திரம், கிரியை, பாவனை ஆகிய மூன்றும் பூஜைக்கு இன்றியமையாதவை. மந்திரத்தை நியாசம் பண்ண வேண்டும், கிரியை செயலில் காட்ட வேண்டும், பாவனையினால் தியானம் பண்ண வேண்டும். தர்க்கத்தில் ஏழு பதார்த்தங்கள் சொல்லப்படுகின்றன. ஐந்து பதார்த்தங்களும் உண்டு. அவற்றை சுருக்கி மூன்று என்றார்கள். அந்த மூன்றே ஐந்து ஏழு என்று விரியும். அது விரிவான விஷயம். இப்போதைக்கு நான் பூஜையில் நியாசம், தியானம், பாவனை ஆகிய மூன்றை பற்றியும் சொல்லிவிடுகிறேன். ஒவ்வொரு மூர்த்திக்கும் தனித்தனியாக தியானம் இருக்கிறது. பிரசாதம் என்ற மந்திரம் மூல மந்திரம். பிரசாதத்தை தெரிந்து கொள்ளாதவன் பூஜை பண்ண முடியாது. அந்த மந்திரத்தை பற்றிய விஷயங்களை எல்லாம் குரு மூலமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரசாதா ஷட் ஸ்லோக ஷட் ஷட் ஸ்லோக என்ற கிரந்தம் ஆறு ஸ்லோகங்களெல்லாம் அதை நன்றாக விளங்குகிறது. மூலாதாரத்தில் குண்டலினி என்ற ஒரு நாடி இருப்பதை யோக சாஸ்திரம் சொல்கிறது. யோக சாஸ்திரை பற்றிய பழைய விஷயங்கள் ஆகமங்களிலே வருகின்றன. பாம்பு சுருட்டி கொண்டு படுத்திருப்பது போல குண்டலினி கிடக்கும் சுருட்டையாக இருப்பதனால் குண்டலினி என்று பெயர் வந்தது. மூலாதாரத்தில் குண்டலினி என்ற ஒரு நாடி இருப்பதை யோக சாஸ்திரம் சொல்கிறது. யோக சாஸ்திரத்தை பற்றிய பல விஷயங்கள் ஆகமங்களிலே வருகின்றன. பாம்பு சுருட்டி கொண்டு படுத்திருப்பது போல மூலாதாரத்தில் குண்டலினி என்ற ஒரு நாடி இருப்பதை யோக சாஸ்திரம் சொல்கிறது. யோக சாஸ்திரத்தை பற்றிய பல விஷயங்கள் ஆகமங்களிலே வருகின்றன. பாம்பு சுருட்டி கொண்டு படுத்திருப்பது போல குண்டலினி கிடக்கும். சுருட்டையாக இருப்பதனால் குண்டலினி என்று பெயர் வந்தது. அந்த குண்டலினி நாடியினுள் கீழ்பாகத்தில் ஒரு அட்சரம் படுத்து கொண்டிருக்கிறது. அதுதான் பீட்சா பீஜாட்சரம். குண்டலினி ஸ்தானத்தில் இருக்கும் கமலத்தில் பரமேஸ்வரன் வீற்றிருக்கின்றான் என்று கல்பனை செய்ய வேண்டும். அந்த மின்னல் போன்ற ஒளி உடைய அட்சரத்தை எழுப்ப வேண்டும். மூளை போன்ற வடிவத்தோடு அந்த அட்சரம் இருக்கிறது. அதனுடைய வியாபகம் நாபி வரையில் இருக்கிறது. இதை மேற்கொண்டு குருமுகமாக தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு பல்லவம் கூடிய மந்திரத்தை நியாசம் செய்து ஆவாகனம் பண்ண வேண்டும். பல்லவம் என்பது சப்தகோடி மகாமந்திரங்கள் தாம். அர்க்கியம், பாத்தியம், ஆசமணியம், ஸ்நானம் எல்லாம் கொடுக்க வேண்டும். அவற்றுக்கெல்லாம் மந்திரங்கள் உண்டு. பிறகு சர்வேஸ்வரியை தியானம் செய்ய வேண்டும். அவள் இல்லாத பூஜை இல்லை. அம்பியை ஒரு க்ஷணங்கூட இறைவன் பிரிந்திருக்க மாட்டான். ஆகவே சக்தியை தியானம் பண்ண வேண்டும். வர்ணங்களுக்குள்ளே ஈஸ்வரனுடைய சரீரத்தை கற்பனை பண்ண வேண்டும் என்று சொல்கிறார்கள். சிவாகமத்தில் மந்திரங்கள் இன்றியமையாதனவாக இரு விளங்குகின்றன. அந்த மந்திரங்களே இறைவனுக்கு மாமிசம், இரத்தம் முதலிய தாதுவாகி இருக்கின்றன. பதம் என்பது எண்பத்தோரு பதங்கள். இவை பதம் என்பது எண்பத்தோரு பதங்கள். இவை மகா மந்திரங்கள். இந்த எண்பத்தோரு மந்திரங்களினால் இறைவனுக்கு நாடியையும் இறைவனுக்கு நாடியையும் இரத்த மாமிச தாதுக்களையும் கல்பனை பண்ண வேண்டும். இவையெல்லாம் உணர்ந்து இறைவனுக்கு பூஜை பண்ண வேண்டும் என்று ஆகமத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு பஞ்ச ஆவரணம் வருகிறது. ஆவரணம் என்பது பிரகாரம். ஐந்து பிரகாரத்தினுடைய மத்தியில் இறைவன் இருக்கிறான் என்பதை ஆச்சாரியன் உணர வேண்டும். முதலாவதாக ஆவரணமாக இருப்பது பிரம்மாவரணம். எந்த பூஜையை பண்ணினாலும் இந்த ஆவரணம் மாறவே மாறாது. அது ஒரு விசேஷம். சிவாகமப்படி ஈஸ்வரன், கணபதி, முருகன், லட்சுமி ஆகிய தெய்வங்களை ஆராதிக்கும்படியாக இருந்தாலும் இந்த பிரதம ஆவரணம் போ மாறாது. பீஜாட்சரம் சில இடங்களில் மாறலாம். இறைவனுடைய அங்கங்களுக்கு எட்டு சம்ஸ்காரம் என்றும் இறைவனுக்கு பத்து சம்ஸ்காரம் என்றும் கூறப்படுகிறது. இவையெல்லாம் ஞானபாதத்தினால் அறிய வேண்டிய விஷயங்கள். இரண்டாவது ஆவரணத்தில் வித்யேஸ்வரர்கள் இருக்கிறார்கள். இறைவனுக்கு பக்கத்திலே இருக்கும் அனந்தன் முதலிய எட்டு பேர்கள். இவர்கள் இறைவனுக்கு சமமான அந்தஸ்து உள்ளவர்கள், விஞ்ஞானகலர்கள் என்று பெயர்.
இவர்கள் வாயிலாகத்தான் இறைவன் உலகத்தை நடத்துகிறான். சக்தியின் பக்கத்தில் வாமதேவிகள் மூன்றாவது ஆவரணத்தில் இருக்கிறார்கள். அங்குள்ள கணேஸ்வரர் எட்டு பேர்கள் தான். நந்தி, பிரிங்கி முதலியவர்கள் மூன்றாவது ஆவரணத்தில் இடம்பெற்றார்கள். இவர்களையும் உபாசிக்க வேண்டும். நான்காவது ஆவரணத்தில் இந்திராதிகள் உள்ளனர். இந்திரன், சந்திரன், அக்னி முதலிய பத்து பேர்கள் இருக்கிறார்கள். ஐந்தாவது ஆவரணம் ஆயுதப்படை. நாங்கள் இதை போலீஸ் ஆவரணம் என்று வேடிக்கையாக சொல்வதுண்டு. இது இல்லாமல் பூஜை கிடையாது. வஜ்ரம், சக்தி, தண்டம், கட்கம், பாசம், துவஜம், கதை, திரிசூலம், பத்மம், சக்கரம் ஆகிய இந்த பத்து ஆயுதங்களும் இறைவன் பக்கத்திலே இருக்கும். ஆக இப்படி ஐந்து ஆவரணங்களுடன் ஈஸ்வரனை பூஜை பண்ணி சமாபணம் பண்ணி என்னுடைய பூஜை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். அன்றே என்றன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்டே போதே கொண்டிலையோ, இன்றோ இடையூறு கெனக்குண்டோ, எந்தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்தால் பிழை செய்வாய் நானே இதற்கு நாயகமே என்று சமாபணம் செய்ய வேண்டும். இறைவனை உள்ளன்போடு தியானம் பண்ண வேண்டும். பெரிய சாதனங்கள் எல்லாம் வேண்டியதில்லை. இருக்கம்பூ, தும்பைப்பூ, அருகம்புல் இருந்தால் போதும். இவற்றை உள்ளன்போடு ஈஸ்வரார்ப்பணம் செய்துவிட்டால் போக லட்சண லட்சியங்களை அவன் கொடுப்பான் என்று அப்பைய தீட்சிதர் கூறுகிறார். இம்மையே தரும் சோறுங்கூரையும் ஏத்தலாம் இடர் கடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு ஈயாதும் ஐ ஐயுறவில்லையே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் கூறுகிறார். ஆகவே எது செய்தாலும் உள்ளன்போடு செய்து ஈஸ்வர அர்ப்பணம் செய்தால் அவன் நமக்கு இகபர போகங்களை கொடுப்பான். ஈஸ்வரனை பூஜிக்காத சரீரம் இருந்தும் பாழ். எத்தனை சாஸ்திரங்கள் படித்தாலும் பயனில்லை. உள்ளன்போடு ஈஸ்வரனை தியானம் செய்ய வேண்டியது அவசியம். ஹரி ஓம். அனைவரும் ஈஸ்வர பூஜை, வேல் பூஜை, சாக்தத்தில் சாக்தத்தில் உள்ள மகாமேரு பூஜை மற்றும் தங்களுக்கு தெரிந்த பூஜா முறைகளை ஆத்மார்த்தமாக பண்ணும் பொழுது இறைவனுடைய காட்சி மட்டும் கிடை கிடைப்பது மட்டுமல்லாமல் இறைவனுடன் இரண்டர கலக்கலாம் என்பது திண்ணம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி குரு சரணம். கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணம் அதில் நினைவாகி இதயம் அதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல் யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநாதனின் தாளே போற்றி, என் குருநாதனின் தாளே போற்றி. ஐந்து இலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியை, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் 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 சரணம். காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
அல்லல்போம் வல்வினைபோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைபோம் போகா துயரம்போம் நல்ல குணமதிக மாமருணை கோபுரத்தின் மேல் இருக்கும் செல்வ கணபதி கைதுழுகக்கால். அற்புத விநாயகர்தம் ஆசிரியர் பாவுரிய சொற்பொருளின் குற்றம் என்று சொல்லவே முற்படு சிறு சொற்பொருளெல்லாம் கடந்து தூதாமை ஞானமிகு கற்பக விநாயகர் என்றால் காப்பு. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட கோணாட வானலுகு கூட்டமெல்லாமாட குஞ்சர முகத்தனாட குண்டலம் இரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி பதினெட்டு முனியட்ட பாலகருமாட நரைதும்பையருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட எனை நாடி இது வேலை விருதோடு ஆடி வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே இணையின்ற தில்லை வாழ் நடராஜனே. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தட்சிணாமூர்த்தி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஹரி ஓம், ஹரி ஓம்.